நம் வீட்டின் வாசலில் விளக்கு ஏற்றும்போது இந்த 5 முக்கிய அம்சங்களை தவறாமல் கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையையே மாத்தி போடக்கூடிய 5 ரூல்ஸ தான் புள்ளி புள்ளியா தெளிவா பார்க்க போறோம். இது வெறும் விதிமுறைகள் இல்ல, நம்ம வீட்டுக்கு லட்சுமியை வரவேற்கிற ரகசிய திறவுகோல்கள். முதல் புள்ளி, ரொம்பவே முக்கியமான புள்ளி, நேரம். விளக்கேற்றுவதற்கு ஒரு சரியான நேரம் இருக்கான்னு கேட்டா இருக்கு. சூரியன் மறையறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பிரதோஷ காலம். இந்த பிரதோஷ காலம்ங்கிறது வெறும் ஒரு மாலை நேரம் இல்லைங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த சங்கம காலம். பகலும் இரவும் சந்திக்கும் இந்த வேளையில அண்டத்துல ஒரு விசேஷமான சக்தி சுழற்சி நடக்கும். இந்த நேரம் ராகு காலத்துக்கு முன்னாடி வரும். ராகு காலம்ங்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு உகந்ததில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா பிரதோஷ காலம் அப்படி இல்ல. இது முழுவதுமே மங்களகரமானது. தீபம் ஏற்ற சிறந்த நேரம் சூரியாஸ்தத்திற்கு சுமார் 30 நிமிடங்கள் முன்பாக, அதாவது மாலை 5:45 நிமிடத்திலிருந்து 6:15 வரை உங்கள் ஊருக்கு ஏற்ப தீபம் ஏற்றலாம். இந்த நேரத்துல வீட்டு கதவை திறந்து வச்சு வாசல்ல ஒரு தீபத்தை ஏத்துனா என்ன ஆகும் தெரியுமா? லட்சுமி தேவி உள்ள நுழையறதுக்கு நாம சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுத்த மாதிரி. இது நம்ம சாஸ்திரங்களும் பெரியோர்களும், குறிப்பா ஸ்ரீ சுக்ராச்சாரியர் போன்ற ஞானிகளும் ஜாதகத்திலேயே எழுதி வச்சிருக்காங்க. அதாவது இந்த பிரதோஷ காலத்துல ஏத்துற விளக்கு அண்டத்துல இருக்கிற நல்ல சக்திகளை ஈர்த்து நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரும். இது வெறும் ஒரு சடங்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க நிறைய இழக்குறீங்கன்னு அர்த்தம். இந்த நேரத்தை நாம தவற விட்டோம்னா என்ன ஆகும்? இந்த பிரதோஷ காலத்தை தவற விட்டா லட்சுமி தேவியின் அருளை முழுசா பெற முடியாம போயிடும். அதனால என்ன பண்ணணும்? ஒரு தடவை வச்சாச்சுன்னா நிரந்தரமா அந்த நேரத்துல தான் விளக்கு ஏத்தணும். ஒரு நாள் ஏத்திட்டு ஒரு நாள் ஏத்தாம விடக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம எவ்வளவு ஒழுங்கா ஒரு நேரம் தவறாம செய்றோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரும். மனசுக்குள்ள ஒரு உறுதி, ஒரு ஒழுங்கு வரும். அந்த ஒழுங்குதான் நம்ம வாழ்க்கைக்கு செல்வத்தையும் மன அமைதியையும் கொண்டு வரும். இத வெறும் விளக்கின் நேரம்னு பார்க்காம உங்க வாழ்க்கையின் நேரமா பாருங்க. ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு சில நிமிடங்கள் உங்க வீட்டுக்கும் உங்களுக்கும் நேர்மறை சக்திகளை ஈர்த்து ஒரு புது பொலிவை தரும். இந்த நேரம் நம்ம மனசுக்கும் உடலுக்கும் ஒரு அமைதியை தரும். வெளியில ஓடி ஓடி களைச்சு வர்ற நாம இந்த விளக்கை ஏத்தும் போது அண்ட சக்தியோட ஒரு தொடர்பை ஏற்படுத்துறோம். இது வெறும் ஒரு விளக்கு இல்ல, ஒரு பாலம் போல நமக்கு தெய்வீக சக்திக்குமான ஒரு இணைப்பு. அதனால இனி நேரம் தவறாம விளக்கு ஏத்துங்க. உங்க வாழ்க்கையில வர மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இரண்டாவது புள்ளி, எண்ணெய். இது விளக்கேற்றுறதுல ஒரு மிக முக்கியமான அம்சம். நெய் தான் விளக்கேற்றுவதற்கு மிகச் சிறந்தது. எண்ணெய் இவ்வளவு முக்கியம். நெய்ங்கிறது வெறும் கொழுப்பு பொருள் இல்ல, அது பால்ல இருந்து உருவாகும் ஒரு புனிதமான பொருள். இது தெய்வீக சக்தியை ஈர்த்து நிலைநிறுத்தும் தன்மை கொண்டது. நெய் விளக்கு எரியும் போது அதிலிருந்து வரக்கூடிய புகை கூட வீட்டுக்குள்ள ஒரு நேர்மறை அதிர்வை உருவாக்கும். இது வெறும் ஒரு சடங்கு இல்ல, ஒரு அறிவியல் உண்மை. நெய் எரியும் போது வெளியிடப்படும் ஆற்றல் வீட்டு சூழலை சுத்திகரித்து மன அமைதியை தரும். சரி, அனைவரும் நெய்ய வாங்க முடியுமா? முடியாது. கவலைப்படாதீங்க. செகண்ட் பெஸ்ட் சுத்தமான நல்லெண்ணெய் நெய்க்கு அடுத்தபடியா ரொம்பவே உகந்தது. நல்லெண்ணெய் விளக்கேற்றுவதும் நம்ம பாரம்பரியத்துல ரொம்பவே முக்கியமான ஒன்று. இதுவும் நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டது. ஆனா ஒரு விஷயம், பாமாயில், கடுகு எண்ணெய், கடலை எண்ணெய் இதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. இது நம்ம வீட்டுக்கு லட்சுமிய கொண்டு வர்றதுக்கு பதிலா இருக்கிற சக்தியையும் வெளியேத்திடும். அதனால இனி எண்ணெய் வாங்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய சுத்தமான எண்ணங்களும் நேர்மறையான அதிர்வுகளும் அந்த எண்ணெயில கலந்து உங்க வீட்டு விளக்கின் வழியாக பிரகாசிக்கும் போது லட்சுமி தேவி கண்டிப்பா மனசு குளிர்ந்து உங்க வீட்டுக்குள்ள வருவாள். ஒவ்வொரு துளி எண்ணெய்க்கும் ஒரு சக்தி இருக்கு. அதை நாம எப்படி பயன்படுத்துறோமேங்கிறதுல தான் நம்மளோட செல்வம் அடங்கி இருக்கு. மூணாவது பாயிண்ட், திரி அமைப்பு. சில பேர் பஞ்ச சும்மா முறுக்கி ஒரு கயிறு மாதிரி ஆக்கி போடுறாங்க. சில பேர் இரட்டை திரி போடுறாங்க. இதுல எது சரி எது தப்புன்னு ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? நான் ஒரு தெளிவான முறைய சொல்றேன். ரெண்டு பஞ்சு எடுத்து பிறகு ஒரே முறுக்கு முறுக்கணும். இதுக்கு ஒரு விசேஷமான அர்த்தம் இருக்கு. இதத்தான் சக்தி சக்தி கூட்டணின்னு சொல்வாங்க. இரண்டு திரிகள் ஒன்னா சேர்ந்து எரியும் போது அது வெறும் இரண்டு திரிகள் இல்ல, அது ஆண் பெண் சக்திகளின் ஒன்றிணைப்பு. சிவன் சக்தி ஆகிய இரண்டின் சங்கமம். இந்த கூட்டணி வீட்டுக்குள்ள ஒரு முழுமையான சமச்சீரான நேர்மறை சக்தியை உருவாக்கும். இது வெறும் ஒரு திரி இல்ல, ஒரு முழுமையான ஆற்றல் மையம். சரி, ஒருவேளை ஒரு திரிதான் போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு விதி இருக்கு. ஒரு திரி நாம அதை கிழக்கு திசை நோக்கி வைக்கணும். வீட்டின் இடத்தையும் திசையையும் கவனித்து வச்சு அமைச்சுக்கோங்க. கிழக்கு திசைங்கிறது சூரியன் உதிக்கும் திசை, புது ஆரம்பங்கள், வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல் இதையெல்லாம் குறிக்கும். அதனால ஒரு திரி ஏத்தும் போது அதை கிழக்கு நோக்கி வைப்பது ரொம்பவே நல்லது. இது புது வாய்ப்புகளையும் செல்வத்தையும் வீட்டுக்குள்ள ஈர்க்கும். திரியை எப்படி வைக்கணுங்கிறதுல ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு. பஞ்சு முடிவை மேல் பக்கமும் சிறிது நுனி விட்டு கொளுத்துங்க. அதாவது திரி கொஞ்சம் மேல நீட்டிட்டு இருக்கணும். இப்படி எரியும் பொழுதுதான் vilakku சீரா முழுமையா எரியும். இதுவும் ஒரு ஆற்றல் ஓட்டத்தை சீர்படுத்துற முறை. vilakku முழுமையா பிரகாசமா எரியும் போது அதோட ஒளி வீட்டுக்குள்ள இருக்கிற எதிர்மறை சக்திகளை நீக்கி ஒரு தெய்வீக ஒளியை பரப்பும். இன்னொரு முக்கியமான விஷயம், vilakku கொளுத்தும் போது மனசுல ஓம் நமசிவாயன்னு 3 தடவை சொல்லுங்க. ஒலி அதிர்வுதான் முதலில் வேலை செய்யும், நம்புங்க. ஓம் நமசிவாயங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை உச்சரிக்கும் போது ஒரு நேர்மறை அதிர்வு உருவாகும். இந்த அதிர்வு vilakku எரியும் ஒளியோட சேர்ந்து அண்டத்துல இருக்கிற நல்ல சக்திகளை ஈர்க்கும். நம்ம மனசுல இருக்கிற கவலைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கி ஒரு அமைதியையும் தெளிவையும் தரும். அதனால திரி அமைக்கும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனமா ஃபாலோ பண்ணுங்க. இது வெறும் பஞ்சு, எண்ணெய், deepam இல்ல. இது நம்ம வீட்டுக்குள்ள செல்வத்தையும் அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வர்ற ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். திரி எரியும் போது உங்க மனசும் உங்க வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும். நாலாவது புள்ளி, vilakku வைக்கிற திசை. இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டு வாசல் vilakku எந்த திசைய நோக்கி எரியணும், எந்த இடத்துல வைக்கணும், இத நம்ம சரியா புரிஞ்சுக்கலன்னா நாம ஏத்துற விளக்கோட முழு பலனையும் பெற முடியாது. vilakku வைக்கிற இடம் வீட்டு வாசலின் இடது பக்கத்துல இருக்கணும். அதாவது வீட்டுக்குள்ள இருந்து வெளியில பார்க்கும்போது உங்க இடது கைப்பக்கம். இது ஒரு பொதுவான விதி. திசையை பொறுத்தவரை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி விளக்கை வைக்கணும். கிழக்கு திசை என்பது சூரியன் உதிக்கும் திசை. புது ஆரம்பங்கள், ஒளி, நேர்மறை ஆற்றல், செல்வம் இதையெல்லாம் குறிக்கும். வடக்கு திசை குபேர திசை, செல்வ செழிப்புக்கு அதிபதியான குபேர பகவானுக்கு உரிய திசை. அதனால இந்த ரெண்டு திசைகள்ல vilakku வைப்பது நம்ம வீட்டுக்கு செல்வத்தையும் சுபிட்சத்தையும் ஈர்க்கும். அப்ப தெற்கு திசையில வைக்கலாமா? சத்தியமா கூடாது. தெற்கு திசை யமராஜனுக்கு உரிய திசை, அது மரண தேவதை. அதனால தெற்கு திசையில vilakku வைப்பதை முழுமையா தவிர்த்திடுங்க. இது முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்கும்போது அல்லது சில குறிப்பிட்ட சடங்குகளுக்கு மட்டுமே உரிய திசை. நம்ம வீட்டு வாசல்ல லட்சுமியை வரவேற்கிறதுக்கான விளக்கை யமராஜனுக்குரிய திசையில வைக்கிறது சரியில்லை. இது நல்ல சக்திகளை ஈர்க்காது. vilakku வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் மாதிரி தேவைப்படும். வாசல் இடது மூலையில ஒரு சிமெண்ட் ஸ்லாப் கிடைக்குதுன்னா அதுல வச்சா போதும். இல்லன்னா ஒரு சின்ன மரப்பலகை அல்லது ஒரு இரும்பு ஸ்டாண்ட் கூட பயன்படுத்தலாம். ஆனா ஒரு மிக முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, விளக்கை நேரடியா மண்ணுல வைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? நிலம் என்பது ஒரு ஜீவன், அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. அதோட சக்திய நம்ம நேரடியா விளக்கோட சக்தியோட கலக்க விடக்கூடாது. ஒரு சிறு தட்டு அல்லது இலை மேல வைக்கணும். இந்த இலை அல்லது நிலத்தோட சக்திக்கும் விளக்கின் சக்திக்கும் ஒரு மிதமான தடுப்பு மாதிரி செயல்படும். இது ரெண்டு சக்திகளும் ஒரு சமநிலையில இயங்க உதவும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம காட்டுற அக்கறை தான் நம்ம வீட்டுக்கு பெரிய பலன்களை கொண்டு வரும். சரியான திசையில சரியான முறையில வைக்கிற vilakku வெறும் ஒரு ஒளிச்சுடர் இல்ல, அது உங்க வீட்டுக்குள்ள லட்சுமிய வரவேற்கவும் ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு.
அதனால இனி விளக்கு வைக்கும்போது இந்த திசையையும் இடத்தையும் கவனமா தேர்ந்தெடுங்க. அஞ்சாவது புள்ளி ரொம்பவே முக்கியமானது. நம்மில் பலர் அறியாமலேயே செய்யற சில தவறுகள். இந்த தவறுகளை நாம தவிர்த்தாலே நம்ம விளக்கேற்றும் பலன் பன்மடங்கு பெருகும். வாங்க ஒவ்வொன்னா பார்ப்போம். முதல் தவறு, விளக்க வாயால ஊதி அணைப்பது. இது முற்றிலும் தவறு. விளக்கை வாயால ஊதி அணைக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற பிராணன், அதாவது உயிர் சக்தி, அந்த விளக்குக்குள்ள போய் அதோட தெய்வீக ஒளியை குறைக்கும்னு சொல்லுவாங்க. இது வெறும் மூட நம்பிக்கை இல்ல. நம்ம சுவாசம் அண்டத நம்ம உடம்புல இருந்து வெளியேறும் போது அதுல ஒரு விதமான சக்தி இருக்கும். அந்த சக்தி ஒரு புனிதமான விளக்குல கலக்கும் போது அதோட தூய்மையை குறைக்கும். அதனால விளக்கை ஊதி அணைக்கவே கூடாது. அப்ப எப்படி அணைக்கணும்? பூவின் காம்பால அணைக்கணும். இதுதான் விளக்குக்கு நாம கொடுக்கற மரியாதை. இதுல ஒரு மென்மை, ஒரு புனிதத்தன்மை இருக்கு. இரண்டாம் தவறு, அவசரப்பட்டு விளக்கேற்றுவது. சில பேர் சீக்கிரம் மாத்திட்டா நல்லதுன்னு நினைச்சு சூரியன் மறையறதுக்கு முன்னாடியே வெளிச்சம் இருக்கும்போதே ஏத்திடுவாங்க. இதுவும் சரியில்லை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிரதோஷ காலம், அதாவது சூரியன் மறைஞ்சு நிழல் உருவான பிறகுதான் விளக்கேற்றணும். இருட்டும் வெளிச்சமும் சங்கமிக்கும் அந்த வேளைதான் லட்சுமி தேவியை வரவேற்க உகந்த நேரம். வெளிச்சத்திலேயே விளக்கேத்துறது அந்த நேரத்தோட புனிதத்தன்மையை குறைச்சிடும். நிழல் உருவான பிறகு அந்த மெல்லிய இருட்டுல விளக்கோட ஒளி பிரகாசமா எரியும் போதுதான் அதோட முழுமையான ஆற்றல் வெளிப்படும். மூணாவது தவறு, விளக்கு பொருட்களின் தேர்வு. மார்க்கெட்டுல கிடைக்கும் மெழுகுவர்த்தி மாதிரி இருக்கிற செயற்கையான விளக்குகளை வெளியே பயன்படுத்துறது. இப்போ நிறைய டிசைன் டிசைனா பிளாஸ்டிக்ல சாயம் பூசின விளக்குகள் வருது. இதையெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துற விளக்குக்கு மண் அல்லது பித்தளை தான் உச்சம். மண் விளக்குங்கிறது இயற்கையானது, பஞ்சபூத சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டது. பித்தளை விளக்கு உலோகங்கள்ல ஒரு சிறப்பு வாய்ந்தது. இது நேர்மறை சக்திகளை கடத்தும் தன்மை கொண்டது. கடைசி தவறு, விளக்கு ஏற்றியதும் கதவை உடனே சாத்துவது. பலரும் விளக்கு ஏத்திட்டாச்சு, வேலை முடிஞ்சுதுன்னு நினைச்சு உடனே கதவை மூடிடுவாங்க. இதுவும் கூடாது. விளக்கு ஏத்தினதும் ஒரு 5 நிமிஷம் கதவை ஓப்பனா விட்டுருங்க. ஏன் தெரியுமா? இது ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, ஒரு குறியீடு. நாம செல்வத்தையும் வாய்ப்புகளையும் நேர்மறை சக்திகளையும் வரவேற்கிறோம்ங்கிற எண்ணத்தோட அந்த கதவை திறந்து வைக்கணும். அந்த 5 நிமிஷம் உங்க வீட்டை சுத்தி ஒரு நேர்மறை ஆற்றல் பரவி லட்சுமி தேவிக்கு ஒரு அழகான வரவேற்பை கொடுக்கும். இந்த சின்ன சின்ன தவறுகளை நம்ம தவிர்த்து சரியான முறையில விளக்கேற்றும் போது அதோட பலன்கள் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இது ஒரு வாழ்க்கை முறை. 5 பாயிண்ட்ல உங்க வீட்டு முறை எந்த லெவல்ல இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்றீங்க, எதுல மாற்றம் கொண்டு வர போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல ஆன்மீக தகவல், நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ரகசியங்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் தட்டிங்கன்னா நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய பலம்.
இனி வாசலில் விளக்கேத்துறதை அது உங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கின் ஒளியும் உங்க வாழ்க்கையில வந்து ஒரு புது அத்தியாயத்தை எழுதப் போகுது. நேரம், எண்ணெய், திரி, திசை, தவிர்க்க வேண்டிய தவறுகள், இந்த 5 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க ஃப்ரெண்டுக்கு, உறவினர்களுக்கு, யாரோட வாழ்க்கையிலயாவது ஒரு மாற்றம் வரணும்னு நீங்க நினைச்சா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன ஷேர் அவங்க வாழ்க்கையில வந்து பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லையும் தட்டியாச்சுன்னா உங்க ஆதரவு தான் எனக்கு தெம்பு. வாழ்க வளமுடன். வாசல் விளக்கு எப்பவும் ஒளிரட்டும், உங்க வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும்.